அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் அருள்மிகு வேதநாயகி அம்மன் எங்கே இருக்காங்க, எங்கே அருள் புரிந்திருக்காருங்க, எந்த கோயில், எந்த ஊர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சாந்தானம்மன் கோயில், புதுக்கோட்டை. ஸோ நம்ம பார்த்துட்டு சாந்தானம்மன் கோயில், சிவன் கோயில். ஸோ இங்கே என்னென்ன தெய்வங்கள், என்னென்ன சாமியெல்லாம் இருக்குன்னு உள்ள பார்க்க போகிறோம். சிவராத்திரி அன்னைக்கு நான் இதை பதிவு எடுத்திருக்கேன். ஸோ சிவராத்திரி அன்னைக்கு செம்ம கூட்டமாக இருந்தது. அபிஷேக பொருள்லாம் வாங்கிட்டு நானும் உள்ள என் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இங்கே தான் வந்து எல்லோரும் அப்படியே லைனாக நிற்கிறாங்க. செம்ம ரஷ்ஷாக இருந்தது சிவனை பார்க்குறதுக்கு. ஸோ நானும் லைனில் போயிட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டு பிரபஞ்சனையும் பாப்பாவையும் கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தேன். ஸோ சிவனையும் பார்த்துட்டேன். நல்ல ஒரு காட்சியாக இருந்தது, கண் காட்சியாக இருந்தது. நல்லா இது ஆராதனை கிடச்சிது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு வேதநாயகி அம்மன் இருக்காங்க. இவங்கள தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்களோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் நானே வேண்டிக்கிறேன். அந்த சைடு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே நிறைய சாமிகள் இருப்பாங்க. விநாயகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவன், இனியொரு சிவன் இருப்பாங்க. ஸோ ஓம் நம சிவாய, சிவாய நமக, ஓம் சிவ சம்போ, ஓம் நம சிவாய. அது பக்கத்தில் அப்படியே வந்தீங்கன்னா லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருப்பாங்க. அதுக்கடுத்து சரஸ்வதி தாயார் அமர்ந்திருப்பாங்க. முருகன் அமர்ந்திருப்பாங்க. ஸோ எல்லா சாமியுமே இங்கே இருக்கும். இவங்களோட எல்லாரோடைய அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் இருப்பாங்க. ஸோ இந்த வேலையிலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போனீங்கன்னா காலபைரவர், விநாயகர், சந்திரர், சூரியர் அவங்க எல்லாம் இருப்பாங்க. செம்ம கூட்டமாக இருந்தது. எல்லோரும் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்திருந்தாங்க. ஸோ நம்மளும் நம்ம நாலு கால பூஜையை பார்த்துடலான்னு சொல்லிட்டு நல்லா முன்னாடி சாமி வச்சுருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு ஸோ நம்மளுக்கு பிள்ளைங்களை விட்டுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட வரலாம், அபிஷேகம் பார்க்கலான்னு சொல்லி மனசால் வேண்டிட்டேன். சரி, சாமியும் நல்லா கும்பிட்டாச்சு, நல்லா தரிசனமும் கிடைச்சாச்சு. இதுதான் அந்த அவுட்டர் ஏரியா. வெறும் தெப்ப குளமும் நல்லா சூப்பராக இருக்கும். நைட் வியூ. பசுவும் பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். ஸோ செம்ம கூட்டமாக இருந்தது. ஸோ இதுதான் சாந்தானம்மன் கோயில், திருக்கோயில். அப்படியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெருவே வந்து பயங்கரமாக களை கட்டுச்சு. ஸோ நம்ம ஏதாச்சும் வாங்கலான்னு பார்த்தா அப்படியே பார்த்துட்டு இருக்கிறப்போ நம்ம எனக்கு சாமி அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் குட்டி சிவலிங்கம் நந்தியோடு இருந்தது. அதை கண்டிப்பாக வாங்கித்தாங்க. ஏன்னா வேல் வச்சுருக்கேன். எனக்கு சிவன் இது பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு அப்புறம் வாங்கி கொடுத்துட்டாங்க வீட்டுக்காரர். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நிறையா பேர் இந்த கோயில் கேட்டிருந்தீங்க, வந்து தரிசனம் பண்ணுங்கள். புதுக்கோட்டை சாந்தானம்மன் கோவில். ஸோ இதுக்கு அடுத்ததெல்லாம் வந்து நான் நிறையா லைவ் போட்டிருப்பேன்.
முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப நன்றி. எல்லாரோட சாமியோட அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். லைக் பண்ணுங்கள்.